இந்திய அரசியலமைப்பு ஒரு உயிருள்ள ஆவணம். காலத்துக்கு ஏற்ப மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. அந்த மாற்றங்களில் மிக முக்கியமானவை நாற்பத்தி இரண்டாவது மற்றும் நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்புச் சட்ட திருத்தம். நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்புச் சட்ட திருத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. இந்த திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து இந்திரா காந்தி தலைமையிலான அரசு இந்த திருத்தத்தை கொண்டு வந்தது. முகவுரையில் மதசார்பற்ற, ஒருமைப்பாடு, சமதர்மம் என்ற மூன்று முக்கிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. அடிப்படை கடமைகள் ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ சேர்க்கப்பட்டன. அமைச்சரவையின் ஆலோசனை முடிவுகள் மூலம் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தவும் வழிவகை செய்தது. மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு ஐந்து துறைகள் மாற்றப்பட்டது. கல்வி, காடுகள், வனவிலங்கு பாதுகாப்பு, எடை மற்றும் அளவீடு, நீதித்துறை நிர்வாகம். நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்புச் சட்ட திருத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசால் கொண்டுவரப்பட்டது. சொத்து உரிமையை அடிப்படை உரிமைகளில் இருந்து நீக்கி சட்டப்பூர்வ உரிமையாக்கியது. தேசிய நெருக்கடி காலங்களில் விதி இருபது மற்றும் இருபத்து ஒன்று ஆகிய அடிப்படை உரிமைகள் இடைநிறுத்த முடியாது.